வணக்கம். பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது காவிரி கரையும் அமராவதி கரையும் இருபுறமும் கரை புரண்டு ஓடின காலத்திலிருந்து கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டு காலத்துக்கு முன்னாடி பழமை வாய்ந்த ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோயில் வந்து சோமசுந்தர பாண்டியரால் ஆண்டு அவரால் கட்டப்பட்ட அந்த கோயில். சோமசுந்தர பாண்டியர் ஆண்டதுனால இந்த ஊரை வந்து சோமனூர்னு வழங்கிக்கிட்டு வந்தது, பேர் வாங்கிட்டு இருந்தது. பின்ன மருவி சோமூர்னு சோமூர்னு இந்த ஊர் வந்து பேர் வாங்கி இந்த சோமசுந்தர வரதராஜ பெருமாள் வந்து அருள் பாலிச்சுட்டு இருந்தாரு. நாளடைவில் அந்த பெரிய கோயில் சிதலமடைஞ்சதுனால அதுக்கு பின்னாடி அந்த திருவுருவ சிலையெல்லாம் கற்பக சிலையெல்லாம் ஒரு மண்டபத்துல வந்து வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மண்டபமும் சிதலடைஞ்சு போனதுனால அதுக்கு பிறகு ஊர் பொதுமக்களாக ஊர் பொதுமக்கள் ஒத்துழைப்பு அனைவருடைய ஒத்துழைப்பினாலையும் இந்த திருக்கோயில் இப்போ இவ்வளவு தூரம் சிறப்பாக எழுந்து எழுந்திருக்கிறது வந்து பொதுமக்களுக்கும் இந்த இந்த கோயிலுக்கு உறுதுணையா இருந்த அத்தனை உள்ளவங்களுக்கும் நாங்கள் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இந்த வரதராஜ பெருமாள் என்னைக்கு இந்த ஊர்ல சிறப்பாக அருள் பாலிச்சுக்கிட்டு இருக்கிறாரோ அன்னையில இருந்து இந்த காவிரி கரை அமராவதி இரு கரையில இருக்கிற வயல்வெளிகளை மக்கள் ரொம்ப சிறப்பாக வாழ்வாங்கங்கிற ஒரு நம்பிக்கையில இந்த கும்பாபிஷேகத்தை நாங்கள் நடக்கிறதுக்கும் இந்த கும்பாபிஷேகத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்த பெரிய உள்ளங்கள், சிறப்பு அழைப்பாளர்கள் அவர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பத்திரிகை துறைக்கு, காவல்துறை, எல்லா துறைகளுக்கும், அறநிலைத்துறை, எல்லா துறைகளுக்கும் நாங்கள் நன்றியை தெரிவிச்சு இந்த எத்தனை பொதுமக்களாகிய இவ்வளவு தூரம் ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஓம் நாராயணா, ஓம் நாராயணா, ஓம் நமோ நாராயணா.
கரூர் மாவட்டம் சோமூர் என்னும் கிராமத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ கல்யாண வரதராஜ பெருமாள் ஆலய சம்பரோக்ஷணம் இன்று அனைவருடைய ஒத்துழைப்பினால் மிக சிறப்பாக நடைபெற்றது.
இங்கே பார்த்து பேசு.
இது பழமை வாய்ந்த கோவில். இது காலங்காலமாக சிதிலடைந்திருந்தது. இன்று ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு அவர்களால் இயன்ற அளவுக்கு இந்த கோவிலை ஆலயத்தை புதுப்பித்து நிர்மாணித்து இன்று சம்பரோக்ஷணம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த இறைவனுடைய அருள் இங்குள்ள மக்களுக்கும் உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்கும் அருள் பாலித்து எல்லோரும் சுபிட்சமடைய செய்வார். ஓம் நமோ நாராயண.
கண்ணு தெரியுதா? இங்க இங்க பொருத்தி வைங்க. தகடு ஆளை பாட்டியா?
ஏப்பா, எடுக்காதீங்கப்பா, எடுக்காதீங்கப்பா, தட்டு விடாதீங்க. அரிசியா கொடுங்க எல்லாத்தையும்.
ஐயா முதல்ல குருண்ணா.
கார்த்தி, நான் நைனா அங்க இருக்கிறாரா?
நீ குருண்ணா, நீ குருண்ணா,
வாங்க, சாமி கும்பிட்டு அப்புறம் பாத்துக்கலாம். நீ வா. ஏப்பா, எல்லாம் இருங்க அண்ணா. அண்ணா, வெளியே வெளியே போயிரு, வெளியே போயிரு, வெளியே கொண்டு போ, வெளியே கொண்டு போ.
தியாக தியாக ஏ தியாக தியாக தியாக, என் நைனாவா? ஆ, சீக்கிரம் வர சொல்லு. நான் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கோயில் நிர்வாகஸ்தார் முருகன் அண்ணன் எங்கிருந்தாலும் ஹோமகுண்ட மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். தாந்தன்மலை அறநிலைத்துறை அலுவலர் அண்ணன் முருகன் அவர்கள்.
மாப்பிள்ளை வருவாப்புல இங்க கரூர் வர சொல்லியிருக்கிறேன். நான் நேரில் வச்சு ஒன்றா பேசி.